சோதோம் கொமோரா பட்டணத்தை ஆண்டவர் அழிக்க போறாரு இல்லையா? அங்கிருந்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் முயற்சி பண்றாரு. இந்த அழிவிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அழைப்பை கொடுக்கிறாரு. வெளியிலேயே கூட்டிட்டு போயிட்டாரு, வெளியிலேயே கூட்டிட்டு போயிட்டாரு. சூரியன் உதிக்கும் போது அவங்க போயிட்டாங்க. ஆனா யார் திரும்பி பார்த்தது? லோத்தின் மனைவி திரும்பி பார்த்து என்ன ஆனாங்க? உப்பு தூணானார்கள். ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி ஆறுல அதை வாசிக்கிறோம். ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி ஆறு. ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அழிவில் இருந்து அவர்களை காப்பாற்றி ஜீவனோடு வைக்கும்படியாக ஒரு இடம் மாற்றத்தை அங்க என்ன செய்கிறார் என்று சொன்னால் கொடுக்கிறார். இந்த பட்டணத்தை விட்டுட்டு நீங்க போயிருங்கப்பா, அந்த மலைக்கு போங்க, தப்பிச்சிருவீங்க என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை இழுத்து கொண்டு செல்கிறார், அழைத்து கொண்டு செல்கிறார். ஆனாலும் அவர்களில் ஒரு பெண்மணியினால் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்களுடைய பழைய வாழ்க்கையை அவர்களால் என்ன செய்ய முடியல, மறக்க முடியல. பழைய இடத்தை மறக்க முடியல, பழைய ஊரை மறக்க முடியல, பழைய நண்பர்களை மறக்க முடியல, பழைய வாழ்க்கை முறையை மறக்க முடியல. உப்பு தூணானார்கள். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையிலே, ஆண்டவர் வழங்குகின்ற மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் அங்கு உப்பு தூணானார்கள் என்பதை நாம் வாசிக்க முடிகிறது.